கடந்த சில நாட்களாகவே த.வெ.க நாம் தமிழர் கட்சி இடையிலான மோதல் இணையத்தில் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது, சீமான் என்ன கூறினார், விஜய் கட்சியினரின் ரியாக்ஷன் என்ன என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பதுதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து.
அடிப்படையே தவிர இது கொள்கை இல்லை, கூமுட்டை. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க.
வெயிட்டிங். இப்போ நாட்டில் பிரச்சனை அண்ணனும் தம்பி சேர்ந்துடக்கூடாதுங்கிறது தானே, சேரணும்னு விரும்புகிறாங்களா? என் தம்பி சொன்னதே நான் சொல்வா, வெயிட்டிங்.
ஆரம்பத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானும் த.வெ.க தலைவர் விஜயும் கூட்டணி வைப்பார்கள் போல என கூறும் அளவுக்கு சீமான் எனது தம்பி விஜய், எனது தம்பி விஜய் என பேசிக் கொண்டிருந்தார்.
கொள்கை கோட்பாட்டு அளவில் திராவிடத்தையோ தமிழ் தேசியத்தையோ நாம பிரிச்சு பார்க்க போறதே இல்லை. திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பதுதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து.
அப்போதுதான் விஜய் தனது கொள்கையை மாநாட்டில் அறிவித்ததும் அது கொள்கை இல்லை கூமுட்டை என கடுமையாக பேசியிருந்தார். மேலும் திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள் என விஜய் கூறியிருந்த நிலையில் ரோட்டின் ஒரு பக்கத்தில்தான் இருக்க முடியும், நடு ரோட்டில் இருந்தால் லாரி அடித்துவிடும் என்று பேசியிருந்தார்.
அடிப்படையே தவிர இது கொள்கை இல்லை, கூமுட்டை. அது அது அழுகுன கூமுட்டை. இங்க பார், ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க.
தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்புகளில் விஜயை கடுமையாக சீமான் சாடியிருந்தாலும் கூட தவெகவினர் சீமானை சீண்டாமல் பொறுமையாக இருந்தனர். இந்த நிலையில்தான் பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோரை தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் விஜய் அண்மையில் சந்தித்தார். ஆதவ் அர்ஜுனா ஏற்பாடு செய்திருந்த இந்த சந்திப்பில் த.வெ.க நிர்வாகிகள் ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோர் பிரசாந்த் கிஷோரை சந்தித்தனர். அப்போது தமிழ்நாட்டில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு எவ்வளவு வாக்கு சதவிகிதம் உள்ளது என்பது குறித்து அறிக்கை கொடுத்த பிரசாந்த் கிஷோர், வாக்கு சதவிகிதத்தை எப்படி அதிகரிப்பது, யாருடைய வாக்குகள் தேவை என்பது குறித்து பல்வேறு அறிவுரைகளை வழங்கியதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில்தான் விஜய் பிரசாந்த் கிஷோர் சந்திப்பு குறித்து கருத்து தெரிவித்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான், பணக்கொழுப்பு உள்ளவர்கள்தான் தேர்தல் வியூக வகுப்பாளர்களை வைத்துக் கொண்டு தேர்தலை சந்திப்பார்கள் என கடுமையாக சாடியிருந்தார்.
இவங்கெல்லாம் இப்படி வியூக வகுப்பாளர்களை வச்சுக்கிட்டு என் நாடு, என் மக்கள், என் நிலம், என் காடு, என் மலை, இதில் எதை எதை எப்படி செஞ்சால் சரி வரும்னு தெரியாத நான் அப்புறம் இந்த வேலைக்கு ஏன் வரணும்? திருவண்ணாமலையில் செய்யாறில் யார் யாருன்னு இது கூட தெரியாத நான் எப்படி?
எனக்கு நிறைய மூளை இருக்குது, காசு தான் இல்லை, அதனால எனக்கு அது தேவையில்லை. அது நீ எத்தனை வியூகத்தை வச்சு என்ன பண்ணுறது? கத்தரிக்காயின்னு தாளில் எழுதி பயன் இல்லை. நீங்கள் உடலில் கொழுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, பணக்கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை நம்ம சொல்ல சொல்ல உனக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பணக்கொழுப்பு அதிகமாக இருந்தால் இதெல்லாம் தேவைப்படும். அது நமக்கு அதை பற்றி பேசி காலத்தை நேரத்தை வீணடிக்க வேணாம். வேறு ஏதாவது செய்தி தேவைப்படுதா?
ஆரம்பத்தில் சீமான் விஷயத்தில் சைலண்ட் மோடில் இருந்த தவெகவினர் விஜய்க்கு பணக்கொழுப்பு என சீமான் விமர்சித்ததும் எக்ஸ் வலைதளத்தில் வார்த்தை போரை தொடங்கினர். தொடர்ச்சியாக தவெகவினர் சீமானை திட்டி தீர்த்து வருகின்றனர். திரள்நிதி வாங்குவதை வழக்கமாக கொண்டுள்ள அண்ணன் சீமானுக்கு திறமையானவர்களின் ஆலோசனைகளை பெறுவது தவறாக தெரிவது ஆச்சரியம் இல்லை என தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில கொள்கை பரப்பு இணை செயலாளர் சம்பத்குமார் பதிலடி கொடுத்துள்ளார். இந்த விவகாரம் பரபரப்பான நிலையில் இதற்கும் நாம் தமிழர் கட்சியினர் பதிலடி கொடுத்துள்ளனர். லாட்டரி விற்பதும் இணைய சூதாட்டத்தில் கல்லா கட்டுவதும் திரைப்படத்தின் டிக்கெட்டை பல மடங்கு ஏற்றி விற்று பிழைப்பதும் பெருங்குற்றம் என்பதை தவெகவின் தலைவர் சகோதரர் விஜய் அவர்களுக்கும் அவரது கட்சியை சேர்ந்த உறவுகளுக்கும் நினைவூட்டுகிறோம் என நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி சாட்டை துரைமுருகன் பதிவிட்டுள்ளார். இதை பார்த்து கடுப்பான தவெகவினர் உங்கள் தலைவர் சீமானும் தேர்தலில் வியூக வகுப்பாளரை பயன்படுத்தியிருக்கிறார் என்று கூறி எக்ஸ் வலைதளத்தில் சண்டையிட்டு வருகின்றனர். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள நாம் தமிழர் கட்சியினர் விஜய் முடிந்தால் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பையாவது நடத்தி காட்டட்டும் என கமெண்ட் செய்து வருகின்றனர். இந்த தவெக நாம் தமிழர் கட்சியினர் சண்டை போடுவதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ள நெட்டிசன்கள் எப்போதுதான் இந்த சண்டைக்கு ஒரு எண்டுகார்டு போடுவீங்க என கமெண்ட் செய்து வருகின்றனர்.